அன்னையினுடைய சிற்றாலயத்திலே நாங்கள் Banneux அன்னை திருத்தலத்திலே சந்திக்கிறோம். தாயகத்திலே இருக்கின்ற ஒரு ஃபீலிங் எங்களுக்கு இருக்கிறது என்னன்னு சொன்னால், மன்னாரிலே நின்ற ஒரு மருதமடு அன்னையை சந்திச்சு ஒரு அந்த பாக்கியம் கிடைச்ச மாதிரி நாங்கள் இங்கே இருக்கிறோம். என்னென்றா 2 வருடத்துக்கு முன்பாக இந்த உயரமான அன்னையை, 2 மீட்டர் உள்ள உயரமான ஒரு அன்னையை நாங்கள் பல சிரமங்கள் கஷ்டத்தின் மத்தியிலே 25 ஆண்டுகளுக்கு மேலாக எமது ஈழத்து மக்கள் 5000க்கு மேற்பட்ட மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் இங்கே அன்னையை ஒன்று கூறும் இடத்துல வைத்திருக்கின்றோம். அந்த அன்னையை நாங்கள் தாயத்திலிருந்து கொண்டு வந்தது வைத்ததிலிருந்து இன்று வரைக்கும் உங்களுக்கு எப்படியான ஒரு அன்னையை பற்றிய ஒரு ஆச்சரியம், நாங்கள் நினைச்சது நிறைவேற்றப்பட்டுள்ளதா, நிறைவேற்றி விட்டது. அன்னையினுடைய பாதத்தில் வந்து நாங்கள் நிற்கும் போது உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கு? அங்க
வணக்கம் வணக்கம் ஐயா. இந்த மருதமடு இந்த புலம்பெயர் நாட்டில் இந்த மருதமடு அன்னையின் பதிவில இருந்து என்னிடம் நீர் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியது முதற்கண் கடவுளுக்கும் மாதாவுக்கும் உமக்கு நன்றி கூறி நான் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அங்க பார்த்து சொல்லுங்க.
என்றால் நான் சிறு வயதிலிருந்தே எங்களுடைய பாட்டி பூட்டி அந்த காலத்தில் அவர்கள் கால்நடையாக பல மாதங்களாக வண்டியில் எல்லாம் கட்டி அங்கே போய் மாதாட்டை இருந்து பஞ்ச காலத்தில், யுத்த காலத்தில், ரெண்டாம் உலக யுத்தம் நடந்த காலத்தில், பஞ்ச காலத்துல எல்லாம் எங்களை மாதாதான் காத்தா, மாதாதான் காத்தா, மருதமடு மாதாதான் காத்தாண்டு அது மாதிரி இப்போ இந்த ஒவ்வொரு வருஷமும் நான் எங்களுடைய பெற்றோரோட சிறு வயசுல இருந்தே நாங்கள் போயிருக்கிறோம். இங்கே நான் நெதர்லாந்து நாட்டில் 27 வருடங்கள் வாழுகிறேன். அப்போ வரைக்குள்ள நான் பெரும் ஒரு ஏக்கத்தோடு தான் வந்தேன். என்னென்றா 2 பிள்ளைகள், 8 வயசு 14 வயசுல 2 பிள்ளைகளோட நான் ஒரு அந்நிய நாட்டில் அந்நிய கலாச்சாரத்தில் யாருமே உறவுகளற்ற ஒரு நாட்டிற்கு போக போறேன்டா. அப்ப அம்மா சொன்னா, பிள்ளை நாங்கள் மடு மாதாட்ட போயிட்டு நீ போமான். அப்போ எனக்கு அங்கே கூட்டி கண்டு போய் 2 பேரு நாங்கள் எல்லா என் குடும்பத்தையும் அர்ப்பணிச்சு இந்த பிள்ளைகளையும் அர்ப்பணிச்சு நான் அங்கேருந்து இங்கே வந்தேன். இங்கே வந்து இந்த இந்த ஆன்மீக படிங்க யாத்திரைகளில் நாங்கள் வந்து பார்க்கல இது வந்து ஒரு மருதமடு கானகத்தில் அமைந்த மாதிரி தான் இந்த Banneux அன்னையின் ஒரு அமைவிடமும் இருந்தது. அப்போ அது எப்படியெல்லாம் நிறைய கஷ்டங்களை நான் அனுபவிச்சிருக்கிறேன், நிறைய ஆபத்தான விபத்துகளை மரண வரையும் சந்திச்சிருக்கிறேன். அந்த வேளையில் எல்லாம் எனக்கு இயலாத நேரங்கள் எல்லாம் நான் இங்கே தான் ஓடி வருவேன். ஓடி வரையக்குள்ள நான் மருதமடு மாதாவே என்று தான் நான் எப்பவும் சுபிப்பேன். மாதாவே, அந்த யுத்த காலத்துல எங்களோட மக்களுக்கு எப்படி எங்களுக்கெல்லாம் தஞ்சம் தந்தீரோ அதே மாதிரி இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கஷ்டமான சூழ்நிலையில நான் இங்கே இருக்கிறவன். அதே போல நான் ஒரு தடவை, முதல் தடவை நாங்கள் ஹோலி லேண்டுக்கு போயிருந்த வேளையில அங்கேயும் ரெண்டடி மாதா, மருதமடு மாதா அங்கே இருக்கிறா. அவ பார்த்து தரிசித்தோம். அதுக்கப்புறமா நான் கனடாவுக்கு போன வேளையில மிட்லாண்ட்லேயும் இருக்கிறா. அப்ப நான் கேட்டேன், மாதாவே இங்க எல்லாருக்கும் இருந்து நீங்க அருள் பாலித்துட்டீங்கம்மா எங்களுக்கு. ஆனா இங்க எல்லாம் எல்லா யாத்திரைகள்ல இப்ப நாங்க இங்க இந்த Banneuxவுக்கு வந்தா என்ன, கேவலார் யாத்திரை போனான்னா மருதமடு மாதாட சிவமும் மருதமடு மாதா பாட்டும் பாடிக்குள்ள அந்த மாதா எங்களோடையே இருக்கிறா, எங்களோடயே இருக்கிறா. ஆனா எவ்வளவோ தடவை நான் நினைச்சிருக்கிறேன், அம்மா உன்னோட்ட அடிக்கடி வர முடியலையே, என்ன பெற்றோரோட அருகில இருக்க முடியலையே அம்மா. ஆனாலும் அந்த அந்த பாக்கியம் எனக்கு இப்படி எங்களுக்கு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கல. அதோட இன்னொரு இந்த இந்த 2 வருஷங்கள் சுலபமா நாங்கள் எவ்வளவோ இடர்பாடுகளை சந்திச்சோம், எவ்வளவோ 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 எல்லாம் சந்திச்சு. ஆனா அந்த குறுகிய காலத்துக்குள்ள இப்படி அமையுமான்றது கூட எங்களுக்கு ஒரு கேள்வி, பெரிய கேள்விக்குறியா இருந்தது. ஏப்ரல் 10ஆம் தேதி எங்களுக்கு அனுமதி கிடைச்சது. வைகாசி மாதம் 2வது சனிக்கிழமை நாங்கள் இந்த மருதமடு அன்னையினுடைய இந்த மாதாவினுடைய பதியில மாதாவை நாங்க வச்சு இந்த பெருநாளை உங்களோட 25வது வருட இதை கொண்டாடிக்க நான் கனவிலே நினைக்கல. ஆனால் ஒன்று, இந்த திருச்செபமாலையும் மாதாவும் கடவுளும் தான் எங்களுக்கு கிருபை செய்து. ஏண்டா அவ்வளவு இடர்பாடுகளை நாங்க எதிர்பார்க்கல. அவ்வளவு குறுகிய காலத்துக்குள்ள இப்படி அமையுமா? ரெக்டர் கூட வந்து கேட்பார், மாதா இன்னும் வரையிலையே, மாதா இன்னும் வரையிலையே. ஆனா எங்களுக்கு பெரும் பாக்கியம், பெரும் பாக்கியம், இலங்கையில் உள்ள அத்தனை ஆயர்கள், தமிழ் சிங்களம் எந்த வேறுபாடும் இல்லாம அத்தனை ஆயர்களுடைய ஆசீர்வாதத்தோட அவர்களுடைய பெருமையா எங்களுக்கு மாதாவை இந்த புலம்பெயர் மண்ணுக்கு நாங்கள் எங்களோட மருதமடு, எங்களோட தாய் நாட்டின் மருதமடு தாய் எங்களை காத்த இன மொழி வேதமின்றி நடக்கிற தாயகத்துல நடக்கிற ஒரே ஒரு பெருநாள் இந்த மருதமடு அன்னையின் திருத்தலத்துல பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரம் லட்சக்கணக்கான மக்கள் கூடி நடக்கிற. அதே போல அந்த ஆயர்கள் தமிழ் இன மொழி வேறுபாடு இல்லாம அந்த ஆயர்கள் அத்தனையுடைய ஆசீர்வாதத்தோட மாதா இங்க. ஆனா ஒரு கடைசி கடைசி ஒரு கிழமைக்குள்ள எல்லாம் கட்டி முடிச்சது, மாதா வரையில, மாதா வரையில. ஆனா எந்த வித ஒரு இதுவும் இல்லாமல் அந்த அந்த அவரோட சுதனான இயேசு கிறிஸ்துவே, குழந்தை இயேசுவே பக்குவமாக கொண்டு வந்து அவ்வளவு சிறப்பாக இந்த இடத்து ஆயர் குருமுதல்வரும் எங்களுடைய ஆயரும் இந்த குருமுதல்வரும் இணைந்து இந்த பதிய இந்த மாதாவினுடைய அர்ச்சிப்பு விழாவை நடத்தி வச்சதுல ரொம்ப கடவுளுக்கும் மாதாவுக்கும் ரொம்ப நன்றி. அதோட இன்னொரு விஷயம், இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நான் அடிக்கடி யோசிப்பேன், பிள்ளைகள், இளம் பிள்ளைகள் இங்கே வந்திருக்கிறோம் இந்த புலம்பெயர் மண்ணில், இவர்களுடைய எதிர்காலம் எப்படி ஆக போகுது, எப்படி ஆக போகுது. ஏனெண்டா எங்களுடைய கலாச்சார பின்னணி, மற்றது இந்த நாட்டினுடைய இதுல உறவில்லை, உற்றார் இல்லை, எப்படி ஆக போகுது. ஆனா இந்த போன 23ஆம் ஆண்டு இந்த ரெண்டாவது சனிக்கிழமை மாதா இங்க அர்ச்சிப்பு நடந்ததுல இருந்து எனக்கு எந்த பயமும் இப்ப மனசுல இல்லை. ஏனென்றால் எங்களோட வருங்கால சந்ததிய இந்த மருதமடு மாதா எப்படி எங்களை தாயகத்துல எங்களோட பரம்பரை பரம்பரை பரம்பரையா காத்து வந்தாவோ அதே மாதிரி இங்கேயும் அந்த பரம்பரை பரம்பரையா காத்து மாதா காப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு மட்டும் இல்லை, நான் எத்தனையோ பேரோட கதை கேட்கல சொல்லுவேன். எனக்கு படங்கள் கூட அனுப்புவேன். டீச்சர் நாங்க மடுமாதாட்ட போயிட்டு வந்தோம். இப்ப நாங்க மடுமாதாட்டியா ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தோம். இல்ல டீச்சர், எங்கட மடுமாதா வெய்யத்துல இருக்கிறா, போயிட்டு வந்திருக்கிறோம். ஏனென்றால் அதை பிறகு சொல்லுவினம், எவ்வளவோ தீராத வியாதிகள் எல்லாம் வந்து மாதாட்ட நாங்க ஒப்பு கொடுத்திருக்கிறோம். மாதா எங்களுக்கு 23ஆம் ஆண்டை விட, நாங்க 23ஆம் ஆண்டு இங்க நாங்க மாதாவை அர்ச்சிப்பு செய்ததை விட 24ஆம் ஆண்டு வந்த மக்களின் தொகை ரெட்டிப்பு எங்களுக்கு. ஏனென்று கேட்டா அந்த மாதாட்ட விண்ணப்பிச்சு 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 மடுமாதா மடுமாதாண்டு எல்லாரும் வந்தா பார்த்தா டக்குன்னு இங்க ஓடி வராங்க மடுமாதாண்டு. உண்மையில மாதா நான் கவலைப்பட்டிருக்கிறேன், மாதா நாங்க அடிக்கடி அங்க வர முடியலையே. ஆனா மாதா பேரிரக்கத்தின் தாய் கருணை கூர்ந்து இங்க வந்து அவ இங்க வந்து பதிகொண்டு எங்களை ஆசீர்வதிச்சு கொண்டு எங்களோட சந்ததிகள் எங்களோட உலகம் முடியும் வரையும் அவ எங்களோட சந்ததிகளுக்கு பயமே இல்லை. மற்றது இப்ப வெளி வெளி இப்ப மூன்று இடத்துல உலகத்துல மூன்று இடத்துல இந்த மருதமடு அன்னை ரெண்டு அடியில இருக்கிறான். ஹோலிலேண்ட், ரெண்டாவது கனடா, மூன்றாவது ஐரோப்பா மண்ணில இங்க. ஆனா இது ஒரு சிறப்பான பதிவு. என்னண்டா மருதமடு அந்த கானகத்திலே எப்படி அவ அந்த கானகத்தில வீட்டிலிருந்து அருள் பாலிச்சாவோ அதே போல அதே மாதிரி இப்படி சுற்றஞ்சூழ வர காடுகளுக்கு மத்தியிலையும் அமைதியான அந்த ஆலய மணி மற்றது அந்த குருவிகள் அந்த சத்தங்களுக்கு மத்தியில உண்மையில நான் அடிக்கடி சில வேளை வரையக்குள்ள நான் அதை ரொம்ப நான் நன்றியோட நினைக்கிறேன். அந்த ஆன்மீக பணியகத்துக்கும் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணிய நெதர்லாந்துக்கும் கடவுளுக்கும், முதலாவது கடவுளுக்கும் மாதாவுக்கும் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணிய நெதர்லாந்துக்கும் நான் நன்றியோட பெருமையோடையும் நன்றியை தெரிவிக்கிறேன். ஏனென்று கேட்டால் எங்களோட தாய் அன்னை நாங்கள் இப்ப எங்களுக்கு நாங்க சொல்லி சொல்லி பிள்ளைகளுக்கு ஓரளவு தான் ஊட்டி வளர்க்கலாம், ஓரளவுக்கு தான் நாங்க சொல்லலாம். அதுக்கப்புறமா நாங்க வந்து இந்த கலாச்சார முறைகளுக்குள்ள நாங்க எதையும் திணிக்கவும் முடியாது, பூத்தவும் முடியாது. ஆனா எங்களோட அன்னையானவள் மருதமடு அன்னையானவள் எங்களோட பிள்ளைகள் எங்கள் சார்பாக மாதா தன்னுடைய மகனை எப்படி காத்து வழி நடத்தி ஆசீர்வதிச்சாவோ அதே போல எங்களுக்கும் பார்த்து கொள்ளுவா. அடுத்தது இன்னும் மருதமடு மாதா எங்களோட தாயத்திலிருந்து வந்தது மட்டுமல்ல, எங்களுடைய தாய் மொழியையும் அவ பெருமைப்படுத்தி இருக்கிறான். நான் அதை நன்றியோட கடவுளுக்கும் மூவர் தேவனுக்கும் மாதாவுக்கும் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியத்துக்கு நான் நன்றியோடையும் பெருமையோடையும் நான் அதை நன்றி தெரிவிக்கிறேன். என்னண்டா எங்களோட பிள்ளைகள் வந்து சில பேர் நான் கரவேறிட்டு இதை கேட்டுட்டேன், கரவேட்டு கேட்டேன். எங்களோட மூதத்தாள் இன் Banneux Banneux.
பொழியும் தாயே,
அப்ப அது வந்து எங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம். மாதா வந்தது எங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம். உங்களோட எந்த தேவைகளா இருந்தாலும் இப்ப பல பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், எவ்வளவோ வருத்தங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், எந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் மடுமாதா மருதமடு அன்னை இங்கே இருக்கிறா. இந்த ரெண்டாவது சனிக்கிழமை அவக்குரிய ஒரு சிறப்பான மே மாதத்தில் ரெண்டாவது சனி ஒரு சிறப்பான ஒரு பெருவிழா. நீங்க மருதமடு அன்னைட்டு நீங்க எங்கெல்லாம் விண்ணப்பிச்சு எப்படியெல்லாம் நீங்க இன்றைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறீங்களோ அதே போல உங்களது பிள்ளைகள், உங்களோட சந்ததி, உங்களோட பரம்பரை எல்லாம் அன்னையின் ஆசீர்வாதத்தாலேயும் பாதுகாப்பாலேயும் அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பினும்.
நன்றி மேரி அக்கா, இந்த அழகான ஒரு அன்னையின் பதிவிலே உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மனமார்ந்த
நன்றி, நன்றி.